தம்பதி சாதகம் பார்க்க வர்றாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சாதகம் பார்க்க வர்றாங்க. வந்து சாதகம் பார்த்துட்டு பார்க்கும்போது நான் சொல்கிறேன், லக்னாதிபதி ஆறுக்கு போயிடுச்சுமா, வழியே கடன் வாங்கி வச்சுருக்காருமா. லக்னாதிபதி ஆறுக்கு போயிட்டு எட்டு கூடையும் சாரம் வாங்க சாரம் வாங்கியிருக்கு. அப்போ வழியே சம்பந்தம் இல்லாமல் கடன் வாங்கி செலவழிக்கிறாருமா, வேலைக்கு போகிற வேலையே இல்லை. இப்படி கடன் வாங்கி கடன் வாங்கி வட்டி கட்ட முடியல. முதல் என்னங்க, சொந்த தோட்டத்தையும் விற்றுட்டாருங்க. எப்படி ஆறாம் இடங்கிறது விவசாயம் சம்மந்தப்பட்டது, தோட்டம் விவசாயம் சம்மந்தப்பட்டது ஆறாம் இடம். லக்னாதிபதி ஆறுக்கு போயிடுச்சு, லக்னாதிபதியும் ஆறுக்கு போயிடுச்சு. ஆறு குடை வந்து மூணு எட்டு பன்னெண்டு சாரம் பெற்று. அப்போ விவசாயம் விவசாயம்னு சொல்லி பார்த்து விவசாயத்தை நம்பி தான் நிறைய பேர் கடன் கொடுத்துக்கிறாங்க. கோடிக்கணக்கில் கடன் கொடுத்துட்டாங்க. இந்த கடன் வந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்காரரை கூட்டிக்கிட்டு சாதகத்தை எடுத்துகிட்டு அந்த அந்த அம்மா வந்துட்டேன் வந்தாங்க. நான் சொன்னேன், சாதத்தை கொடுத்தாங்க, கணக்கு போட்டாச்சு. இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, அந்த சூழ்ச்சி என்ன போயிட்டுருக்கு, லக்னாதிபதி எங்கே போயிருக்காரு படப்படன்னு சொன்னேன். லக்னாதிபதி ஆறுக்கு போயிடுச்சுமா. ஆறாம் இடங்கிறது விவசாயம் சம்மந்தப்பட்டது. லக்னாதிபதி ஆறுக்கு போனாலே வீடு தேடி போய் இவர் தான் தேடி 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 கடன் வாங்குவார். கடன் கொடுக்குறவங்க கொடுக்கவே மாட்டேம்பாங்க. கடன் கொடுக்குறவங்க இல்லைப்பா உனக்கு கடன்லாம் கிடையாது, உங்கள் வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு வா, இல்லைன்னா பத்திரம் பாண்டு எது இருந்தால் கொண்டுட்டு வா, இப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இவர் பத்திரம் பாண்டு எல்லாமே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு காசு வாங்குவார். இது வரைக்கும் ஒரு கோடி ரூபா பக்கம் கடை வாங்கியிருக்காருமா, இன்னும் வட்டியெல்லாம் கட்டினதே கிடையாதும்மா அப்படின்னு. ஏன்னா நம்ம சாதகத்தை வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து சாதகம் கேட்குறாங்கன்னா உண்மையை ஓப்பனாக சொல்லிடணும். அவங்களுக்குள்ளே சண்டை வரும், அவங்களுக்குள்ளே பிரச்சனை வருங்கிறது நம்ம வந்து நினச்சோம்னா அப்புறம் எப்படி உண்மை வெளியே வர்றது? நாளைக்கு இதெல்லாம் வந்து இப்போ இதை உண்மையை ஓப்பன் பண்ண முன்னாடி அவர் அந்த பிரச்சனையிலேருந்து அவர் வெளியில் வந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அவருக்கே, அவர் குடும்பத்துக்கே அப்படின்னு நான் விளக்கம் சொன்னேன். அதுதாங்க ஒரு ரொம்ப இவர் பண்ணுறது பூரா எனக்கு புரியலைங்க, பிரச்சனையாகவே இருக்குது, வீட்டில் எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறாரு, நானே வேலைக்கு போய் சம்பாரித்து வாங்கிட்டு இருக்கிறேங்க, அதனால் நேரடியாக அவரை உட்கார வச்சு சாதகம் பார்க்கணும்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ இது சொன்ன பின்னாடி அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சண்டை கட்டுறதோ பிரச்சனை சிக்கல் வரக்கூடாது, கண்டிப்பாக நல்ல முறையில் அந்த பிரச்சனை என்ன முடிக்கிறதுக்கு என்ன வழி பாருங்கள், அந்த இடத்து பத்திரம் வில அந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது பத்திரம்லாம் எங்கே இருக்குது என்னன்ட்டு அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு என்ன வழியை பாருங்கள், அதில் ஏதோ ஒன்று கொஞ்சமாவது விற்றுட்டாவது இவரை கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் அதில் ஒரு ஏழு மாதத்துக்கு மேலே இவருடைய புத்தி மாறுது.
அந்த திசை ஒரு திசை தான் ஓடுது, புத்தி மட்டும் மாறுது, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வருவ வரும் வரும்னு நான் சொன்னேன். ஆனால் தான் அந்த அம்மா நம்பலை. இல்லைங்க, இவரை நான் நான் கல்யாணம் முடித்த காலத்துலேருந்து பார்த்துட்டேன், இவர் எங்கே திருந்துற மாதிரி தெரியலைங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீ கண்டிப்பாக மாறு மாறுங்க, புத்தி மாறுது, புத்தி மாறும்போது கண்டிப்பாக இவர் மாறி வருங்க. ஆனால் இப்போ இருக்கிற கடனை கண்டிப்பாக நீங்கள் கட்டித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட தோட்டத்தை நீங்கள் ரிலீவ் பண்ணுறப்ப தான் இதை கட்டித்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். இது எப்படி ஒரு சாதகத்தில் கண்டுபிடிக்கும் அப்படின்னு கேட்டால், லக்கணாதிபதி ஆறுக்கு போகக்கூடாது. ஆறுக்கு போனால் இவர் தாங்க தேடி போய் கடன் வாங்குவார். ஆறு கூடையும் லக்கணத்துக்கு வந்தால் வெளியே தெரியாமல் பல லட்சம் பல கோடி கொடுத்துருப்பாங்க. வெளியிலேருந்து தானாக வந்துடும் பணம், அமௌண்ட்டு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கவுங்க செட்டுக்கே பணம் அனுப்பிச்சிடுவாங்க, ஆளையே பார்க்க பார்க்க தேவையில்லை அப்படி. அது யார் சாதகத்தில் வரும் அப்படின்னா, ஆறு கூடை லக்கணத்துக்கு வந்தாலோ, ஆறு கூடை ரெண்டு வந்தாலே, ஆறு கூடை பதினொன்றாம் இடத்துல வந்து வந்தாலே இந்த சாதகருக்கு வீடு தேடி பணம் வருங்க. கடன் இவர் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது சம்மந்தம்லாம் ஒரு அமௌண்ட்டு, அதை நீ வச்சுக்கிறியா, வட்டி கொடுக்குறியா, மாசானா வட்டி கொடுத்துட்றியா அப்படின்னு கேட்பாங்க. தேவையில்லாமல் கேட்பாங்க. எப்படி பாருங்கள், ஆறு கூடை லக்கணத்துக்கு வந்தாலோ, ஆறு கூடை ரெண்டுக்கு வந்தாலோ, ஆறு கூடை பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலோ வீடு தேடி காசு வரும். கடன்காரங்க வீட்டில் கொண்டு வந்து கடன் கொடுத்துட்டு போவாங்க. லக்கணாதிபதி ஆறுக்கு போயிட்டால் இவர் தான் போய் லோ லோன்னு கடனுக்காக அலையணும். கடன் தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது பாண்டு பத்திரம் அவங்களுக்கு உன்ன சேஃப்டியை வாங்கிட்டு தான் அந்த கடனை கொடுப்பாங்க. கடன் வாங்குறதுல இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. லக்னாதிபதி ஆறுக்கு போனால் இவரே கடன் போய் வாங்கிட்டு தேடி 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 கெஞ்சி வாங்கிட்டு வருவார். ஆறு கூட லக்கணத்துக்கு வந்தாலோ, ரெண்டுக்கு வந்தாலோ, பதினொன்றாம் இடத்துல வந்தாலோ பணம் உள்ளவங்க இவர்கிட்ட தேடி கூட கொடுத்துட்டு போவாங்க. வட்டி கூட இல்லைப்பா, ஒரு வச்சிருந்து பத்திரமா வச்சிருந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சாதகம். ஒரு சாதகத்தில் கடன் வாங்குறது எப்படி, கடன் அடைபடுறது எப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.